காரைக்கால் மாவட்டத்தில் டெல்லியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். விளைபொருட்களுக்கு ஆதார விலை, விவசாயக் கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்டத்திருத்த மசோதா ரத்து, விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில், போராட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட டெல்டா விவசாயிகள் நலச்சங்கம் மற்றும் காரைக்கால் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் கண்டனம் முழக்கங்களை எழுப்பினர். உயிரிழந்த விவசாயிகளுக்கு அஞ்சலி சேர்த்து வகையில் இரண்டு நிமிடம் மௌனம் தெரியும் செலுத்தப்பட்டது.
எங்கள் விவசாயிக்கு வீர வணக்கம். துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த, துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த.
டெல்லியிலே போராட்டம்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு,